பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த குரு உங்களுக்கு நிறைய விரயத்தை கொடுத்தார், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் கொடுத்தாரு, நிறைய சேமிப்புகளையும் கொடுக்க விரும்புகிறார். எல்லாருக்குமே நன்மைதான் சொல்லிட முடியாது. ஜென்ம குரு அவ்வளவு நல்லது கிடையாது. ஆனா நம்ம வீட்டுக்குள்ள வராரு பாருங்க, அதுக்காகவாவது ஒரு நன்மையை செய்துட்டு போவார். இந்த குரு பகவான் உங்களுக்கு என்ன செய்ய போறாருங்க? அதிர்ஷ்டம் அழகி பெய்ய போகிறார், பணம் அழகி பெய்ய போகிறது. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா குரு உச்சமா இருக்கார். கணேச சரணம் சரணம் கணேசா. உலகெங்கும் வாழும் கடகராசி அன்பர்களே, நங்கநல்லூர் பஞ்சநாதனின் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, இந்த கடகராசிக்காரங்கன்னு சொன்னா பாசத்துக்கு பெயர் போனவர்கள். நிறைய விஷயத்துல நம்பிக்கை மோசடிக்கு ஆளானவர்கள் பல கடகராசிக்காரங்க இருக்காங்க. அப்படிப்பட்ட கடகராசிக்காரங்களுக்கு கடந்த காலகட்டத்துல நிறைய ப்ராப்ளம். குறிப்பா இந்த குரு பகவான் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு விரயஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறார், மிதுன ராசியில உட்கார்ந்து இருக்கிறார். அந்த குரு பகவான் வந்து இப்ப அதிசார குருவாக உங்கள் ராசிக்குள்ள வரப்போறார். பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த குரு உங்களுக்கு நிறைய விரயத்தை கொடுத்தார், நிறைய செலவுகளை கொடுத்தாரு, மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் கொடுத்தாரு, நிறைய சேமிப்புகளையும் கொடுக்க விரும்புகிறார். அது உண்மைதானே? இப்ப இந்த குரு பகவான் ராசிக்குள்ள வரார். பொதுவா ஜென்ம குரு, ஜென்ம குரு அப்படின்னு சொல்லும் போது அது அவ்வளவு நல்லது கிடையாது. எல்லாருக்குமே நன்மைதான் சொல்லிட முடியாது. ஜென்ம குரு அவ்வளவு நல்லது கிடையாது. ஆனா குருவுக்குன்னு ஒரு இயற்கை தன்மை இருக்குங்க. அவர் நல்லவருங்க. நம்ம ஜென்மத்துல வந்து உட்கார்றாரு, ஒரு நல்ல மனுஷன் வர்றாரு நம்ம வீட்டுக்கு. அவர் சக்தி வாய்ந்தவரா இருக்கட்டும், சக்தி இல்லாதவரா இருக்கட்டும், நம்ம வீட்டுக்குள்ள வராரு பாருங்க, அதுக்காகவாவது ஒரு நன்மையை செய்துட்டு போவார். இப்ப இந்த குரு பகவான் என்ன பண்ண போறாருன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு நடக்க போற நன்மைகள் என்ன? இந்த அதிசார குரு பெயர்ச்சி அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதியிலிருந்து ஏற்பட போகிற அதிசார குரு பெயர்ச்சி, டிசம்பர் மூணு வரைக்கும் நீடிக்க போகிற அதிசார குரு பெயர்ச்சி, அதன் பிறகு சில நாட்களிலே வக்கரமாக போகிற குரு, மார்ச் மாசம் வரைக்கும் வக்கரமாகி நிக்க போகிற குரு. இந்த குரு பகவான் உங்களுக்கு என்ன செய்ய போறாருங்க? அதிர்ஷ்டம் அழகி பெய்ய போகிறார், பணம் அழகி பெய்ய போகிறது. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா குரு உச்சமா இருக்கார். எந்த ஜாதகத்துல குரு உச்சமா இருந்தாலுமே நம்ம என்ன சொல்றோம்? வழக்கமா ஒருத்தருடைய ஜாதகத்தை எடுத்து பார்க்கிறோம், அந்த ஜாதகத்துல குரு உச்சமா இருக்காரு, அவருக்கு என்னங்க அதிர்ஷ்டமணி நாளுன்னு சொல்றோம். ஏன்? குரு உச்சமா இருந்தா நல்ல காசு பணம் வரும், நல்ல ஜாப் இருக்கும், நல்ல குழந்தைங்க அமைவாக, வாழ்க்கையில பெரிய பெரிய வெற்றிகள் இந்த கடகராசிக்காரங்களுக்கு தேடி வரும். அப்படிப்பட்ட குரு பகவான். இப்பொழுது இந்த குரு பகவான் என்ன பண்றாரு? உங்க ராசிக்குள்ள வந்து உட்கார்ந்துகிட்டு இப்ப என்ன நன்மையை செய்ய போறாரு? உச்சமாக உட்காருகிறாருங்க. அதுதான் முக்கியம். ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் உச்சமா இருக்கு, ஒரு கிரகம் நீச்சமா இருக்கு. அப்ப நம்ம என்ன சொல்றோம்? உச்சமா இருக்கக்கூடிய கிரகம் நமக்கு எல்லா நன்மையையும் தருங்கிறோம். ஒரு வேலை வாய்ப்பு இருக்கு, நல்ல உச்சமான வேலையை அந்த கிரகம் கொடுத்துரும்.
சரிங்க, அது நீச்சமா நின்னுகிட்டு ஒரு தன்னுடைய தசாபுத்தியை நடத்துது, அப்ப அது வேலையை கொடுக்காதா அப்படின்னா அப்படி கிடையாது. அப்பவும் வேலையை கொடுக்கும், கம்மியான சம்பளத்துல வேலையை கொடுக்கும். இவ்வளவுதான் வித்தியாசம். நம்ம கிரகங்களை புரிஞ்சுக்கணும். பல நண்பர்கள் கிட்ட கேட்கிறாங்க, கிரகம் நீச்சமா இருந்துச்சுன்னா என் ஜாதகத்துல கெட்டது நடந்துருவாங்க அப்படிங்கிறாங்க. கெட்டது இல்ல, இல்ல வேலையை கொடுக்காம போயிருமான்னு வேலைங்கிற விஷயத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. தன்னுடைய செயலை அந்த கிரகம் செய்யாமல் போகாது. ஆனால் கொடுக்கக்கூடிய தன்மை தான் வித்தியாசப்படும். அதை புரிஞ்சுக்கிட்டா போதும். இப்ப கடக குரு கடகத்துல உச்சமா இருக்காரு, ஒரு நல்ல வாத்தியாரு, நல்ல மனநிலையில கிளாஸுக்கு வராரு, மாணவர்களை வாழ்க்கையில முன்னேற்றியே தீரணும்னு நினைக்கிறாரு, அப்படி கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காரு. பல ஆசிரியர்களை நம்ம வாழ்க்கையில பார்த்திருக்கோம். தன்னுடைய ஆசிரியர் பெயரையே தன்னுடைய பெயராக வைத்துக் கொண்ட மாமனிதர்களையும் இந்த மண்ணுல பார்த்திருக்கோம். ஏன்னா ஆசிரியர்கள் அப்படிப்பட்டவர்கள். அப்படிப்பட்ட குரு பகவான், ஆசிரியரான குரு பகவான் நம்ம ராசிக்குள்ள வராருன்னா நம்ம ராசியான மனிதர்களாக விளங்க போகிறோம். உதாரணமா கம்ப்யூட்டர் துறையை சேர்ந்தவர்கள், ஆசிரியர் துறையை சேர்ந்தவர்கள், நீதி பரிபாலனம் செய்யக்கூடியவர்கள், பினான்சியல் செக்டாரை சேர்ந்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்புகள் அமையும். அதே நேரத்துல வேலை நெருக்கடிகள் அதிகமா இருக்கும். ரெண்டையும் தான் நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு கம்ப்யூட்டர் துறையில நான் வேலை பார்க்கறேன் சார், எனக்கு எப்படிங்க சார் வேலை இருக்கும்? குரு உச்சம், நல்ல வேலை வாய்ப்பு உங்களுக்கு இருக்க போகுது. புதுசா வேலை தேடுறீங்களா? வேலை கிடைக்கும். அந்நிய நாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? அந்த வாய்ப்பு கூடி வரும். ஆனா வேலை நெருக்கடி இருக்கும், அதை தவிர்க்க முடியாது. இந்த குரு பகவான் தான் இருக்கக்கூடிய இடத்தை விடங்க பார்க்கக்கூடிய இடங்களுக்கு மிகப்பெரிய மேன்மைகளை கொடுப்பார் இல்லை. அந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறாரு. ஐந்தாம் இடத்துக்கு என்ன பேரு? புத்திரஸ்தானம்னு பேரு. ஒருத்தர் குழந்தை பாக்கியம் வேணும்னு வராங்க, ஜாதகத்தை எடுத்து பார்க்கிறோம். அஞ்சாவது ஸ்தானத்தில் என்ன கிரகம் இருக்குங்க? ஒரு ஆணாக இருந்தால் ஐந்தாவது ஸ்தானம், பெண்ணா பெண்ணாக இருந்தால் ஒன்பதாவது ஸ்தானம்னு எடுத்து பார்க்கிறோம். அந்த ஐந்தாவது ஸ்தானத்துல என்ன கிரகம் இருக்கு, என்ன கிரகம் பார்க்குது, ஐந்தாம் இடத்து அதிபதி எப்படி இருக்கிறாரு அப்படிலாம் கவனிக்கிறோம்ல. ஐந்தாம் இடத்தை உச்ச குரு பார்க்கிறார். சூப்பர் குழந்தை, உங்களுக்கு வாழ்க்கையில சந்தான பிராப்தி ஏற்படுங்க. எனக்கு கொஞ்சி மகிழ குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு சந்தான பிராப்தி ஏற்படும். சார் நான் டென்த்து பிளஸ் ஒன் பிளஸ் டூலாம் முடிச்சுட்டேன், ஹையர் எஜுகேஷனுக்கு அப்ளை பண்ணேன், எனக்கு சீட்டு கிடைக்கல. இல்ல நான் ஒரு எம்பிபிஎஸ் முடிச்சுட்டேன், எனக்கு பிஜிக்கு சீட் கிடைக்கல, நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இப்ப பிஜி சீட் கிடைக்குங்க. நல்ல மெடிக்கல் துறையில் நீங்க முன்னேறி வருவீங்க, கம்ப்யூட்டர் துறையில முன்னேறி வருவீங்க, இன்ஜினியரிங் துறையில பிரகாசமா வருவீங்க. ஹையர் எஜுகேஷன் வாய்ப்புகள் சூப்பரா நமக்கு அமையும். இது போக பாத்தீங்கன்னா ஆபீஸ்ல நல்ல நல்ல பதவிகள் நம்ம அலங்காரம் செய்வோம். நமக்கு தேடி வருங்க நல்ல பதவி, நல்ல பொறுப்பு. இன்னும் சொல்ல போனா கல்யாண தடை இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் குரு பகவான் தன்னுடைய நேரடியான ஏழாம் பார்வையினால கல்யாணத்தை கொடுக்குறாரு. சந்தோஷம் தானே? யங்ஸ்டர்ஸ் எல்லாம் உற்சாகமா இருக்கலாம். சூப்பரா கல்யாணம் கூடி வருது. கல்யாண நாள் பார்த்து சொல்லலாமா, நாம் கையோடு கை சேர்த்து கொள்ளலாமான்னு மகிழ்ச்சியா இருந்துக்கலாம். சூப்பர் காலம், கல்யாணம் பிக்ஸ் ஆகுது. ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறாரு. பூர்வீக சொத்துக்கள் பலருக்கு இப்போ கிடைக்கும்.
ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அப்பாவுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் அது சால்வ் ஆகும். இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த காலகட்டத்தில் நீங்க பெரிய வெற்றியை பெற விரும்புறீங்க, என்னங்க செய்யலாம் அப்படின்னா, கடகராசிக்காரர்கள் இப்பொழுது நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் திருப்பரங்குன்றம் முருகன், ஸ்ரீ அதே மாதிரி திருச்சி ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர், ரெண்டு பேரையும் நீங்க தரிசனம் பண்ணலாம். திருப்பரங்குன்றம் முருகனையும் ஸ்ரீரங்கம் ரெங்கநாதரையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில எல்லா வளமும் உண்டாகும். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். அக்டோபர் பதினெட்டில் துவங்கி உங்களுக்கு டிசம்பர் மூணாம் தேதி இந்த அதிசார பயிற்சியுடைய நிறைவு அமைகிறது. அப்ப கிட்டத்தட்ட நமக்கு நாற்பத்தி ஆறு நாட்கள் இந்த அதிசார குரு பெயர்ச்சி நடக்குது. அதிசார குரு பெயர்ச்சினா இப்ப குரு பகவான் இருக்குது மிதுன ராசியில இருந்துகிட்டு இருக்காரு, நல்ல பொசிஷன்ல இல்ல, மிதுன ராசியில இருக்காரு. அதிலிருந்து அவர் கடக ராசிக்கு போய் உச்சமடைய போகிறார். அப்போ ஒரு கிரகம் உச்சமடைய போவதுனாலே நன்மையை தானே செய்யும். அப்ப கடகராசியில் போய் உச்சமடைய போற குரு பகவான் நமக்கு மிகுந்த நன்மைகளை தருவார் தானே உறுதி. அவர் அங்க உச்சமடைய போறாரு. இது டிசம்பர் மாசம் மூணாம் தேதி வரைக்கும் இந்த உச்சம் இருக்கு, அதாவது அதிசாரம் இருக்கு. அதற்கு பிறகும் குரு பகவான் வக்கரமடைய போறாரு. மார்ச் மாசம் வரைக்கும் குரு பகவானுடைய வக்கரகதி இருக்கு. அப்ப இந்த காலம் எல்லாமே குரு பகவானுடைய அதிசார பயிற்சி, குரு பகவானுடைய வக்கர பயிற்சி அப்படிங்கிறது அக்டோபர் பதினெட்டில் துவங்கி டிசம்பர் மூணு வரைக்கும் அதிசார பயிற்சியும், அதற்கு பிறகு வக்கர பயிற்சி சில நாட்களில் தொடங்குகிறது. அந்த வக்கர பயிற்சி மார்ச் மாதம் வரைக்கும் இருக்கு. அப்ப இந்த குரு பகவான் இந்த காலகட்டங்களில் நமக்கு என்ன நன்மையை தரப்போகிறார் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். நிறைய பேர் வாழ்க்கையில மிகச்சிறந்த நிதி நிலைமைகள், பங்கு பரிவர்த்தனைகளில் மேன்மை, நல்ல பேங்கிங் செக்டார்ல வேலை, நல்ல எஜுகேஷன் அப்படின்னு பல நன்மைகளை தரக்கூடியவர் குரு பகவான். குரு பகவானை வழிபடணும். அப்ப முதல்ல என்ன பண்ணணும்? கிரகங்களில் மஞ்சள் நிறத்திற்கு அதிபதி குரு பகவான். ஒருத்தர் ஜோதிடத்துல வராங்க, சார் எங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்கு அப்படின்னு வராங்க. அவங்க பிரச்சனைகளை தீர்க்க பரிகாரம் உண்டா ஜாதகத்துல அப்படிங்கிறதுக்கு குரு பகவானை வச்சுதான் நாங்க கண்டுபிடிக்கிறோம். குரு பகவானுடைய அருளாசி இல்லாம ஒருத்தருக்கு நம்ம பரிகாரமே சொல்ல முடியாது. ஆக குரு பகவான் நல்லா இருந்தாருன்னா உங்களுக்கு நல்ல பரிகாரத்தை சொல்ல முடியுது. ஆக எல்லா வகையிலும் குரு பகவான் தேவை. ஒருத்தர் ஜாதகத்துல குரு இருக்காரு, சூரியன் பாக்குறாருன்னா அது சிவராஜ யோகம் அப்படின்னு பேசுறோம். குருச்சந்திரன் சேர்ந்திருக்கிறாங்களா, கஜகேசரி யோகங்கிறோம் குருச்சந்திரனுடைய தொடர்பை. அப்படி நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போலாங்க.